வாழ்த்துரை வழங்குவதற்காக இப்பொழுதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கவிஞர் தாமரைபாரதி அவரிடம் ஒரு வார்த்தை சொன்னேன். நீங்க இந்த தமிழ் நிலத்து பாணன் தான் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக, அவருடைய கவிதை நூலில் ஒரு வார்த்தைக்காக, அதே போல இந்த நிலத்தினுடைய இன்னொரு தமிழ் நிலத்தினுடைய பாணன் அண்ணன் Kannan Stalin அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமான கவிஞர், அவருடைய நூல்களை நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும். சமீபத்தில் நான் வாசித்த ஒரு கவிதை தொகுப்பிலே நான் ஒரு ஒரு கவிதையை வாசித்த பின்னும் எனக்குள் ஒரு மிகப்பெரிய சலனத்தை ஏற்படுத்திய கவிஞர் அவர். அவரை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதி வந்து 90கள்லேருந்து எனக்கு தெரியும்னாலும் இந்த தொகுப்புகள் அவரோட முதல் தொகுப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்தை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தடுத்து இந்த 5 தொகுப்புகளும் மிக விரைவாக குறுகிய கால இடைவெளியில் அடுத்தடுத்து வந்தது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவரோட பணிச்சுமை அதிகரிக்க அதிகரிக்க அவரோட படைப்பு மனோபாவம் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் கூடுதல் பணிச்சுமை அவருக்கு வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த இங்குலிங்கம் தொகுப்பு நான் புக் ஃபேரில் தான் வாங்கினேன். வாங்கி ஒரு அவரோட மொழியில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் நான் அதிகமாக அதில் கவனித்தேன். அவருடைய முதல் தொகுப்புக்கும் இந்த கடைசி தொகுப்பு இடையில இருக்கக்கூடிய அந்த மொழியில் ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாற்றமாக இருக்குது. அடர்த்தி குறைவாக, எளிமை கொஞ்சம் கூடி வந்திருக்கு. அது வந்து வாசகர்கள்கிட்ட ரொம்ப இன்னும் கொஞ்சம் தொகுப்பு வந்து கொஞ்சம் அணுக்கமாக கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கடுத்து இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை வந்து பதாகைன்ற ஒரு கவிதை. ரொம்ப அழகாக ஒரு நெரேட்டிவாக அழகாக பண்ணியிருப்பார். அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். ஏன்னா நம்ம யாருமே வந்து வெளியில் இப்போ வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு 4-5 கண்ணீரஞ்சலி போஸ்டராவது வழியில் நம்ம பார்த்துருவோம். எந்த ஒரு படைப்பாளியும் அந்த கண்ணீரஞ்சலி போஸ்டரை பார்த்துட்டு வேற எதுவும் தோணாமல் இருக்காது. இவருக்கு தோன்ற விஷயங்களை அவர் இப்படி சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரம் கூட ஆகவில்லை, வாகன பயணத்தில் சற்று முன் இடப்புறம் இருந்த கண்ணீரஞ்சலி பதாகையில் தெரிந்தவன் சற்று தூரம் பயணம் கடந்திருக்க சாலையின் வலப்புறமாக நின்று யாரிடமோ இடக்கையை நீட்டி லிஃப்ட் கேட்கிறான். தூரத்து மலையின் விசும்பலில் உன்னிப்பூக்கள் மலர்கின்றன. இந்த ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்குள்ளேயும் அவர் கடைசி வரிகளை வந்து ரொம்ப அழகாக வச்சிருக்காரு. அது வந்து அந்த கவிதை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகுது. ஒரு செய்தியாக மட்டும் கடந்து போகாம அந்த கடைசி 2 வரிகள் வந்து அந்த கவிதை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகுது. சாலையை கடக்கையில் வாகனத்தில் அடிபட்டு இருந்தவன் உடலில் பட்ட மண்ணை துடைத்தபடி யாரும் கவனிக்காததை கவனித்தபடி எதிர்ப்புறம் நடக்கிறான் சிறுவனைப் போல. சிவப்பு மஞ்சள் பச்சை நிறங்களை கண்களாக கொண்டவர்கள் எதிரும் புதிரும் சாரி சரியாக நடக்கிறார்கள்.
பௌர்ணமியில் இறந்தவன் வீட்டுக்குறையில் படுத்தபடி நிலவின் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறான். கிரகங்களை விழுங்கும் மயக்கமுற்ற பாம்பினை உடலில் மேயவிடும் பாம்பாட்டி திரும்பவும் மகுடி ஊத. தூக்கு கயிற்றில் கழுத்தை நெரித்துக் கொண்டவன் சீரழிவு இயக்கத்தில் அங்குமிங்கும் சென்று வருகிறான். ஒரு ஊஞ்சலைப் போல. காற்று அசைந்து கொண்டிருப்பதை அறியும் விழிகளைப் போல கால் பெருவிரல்கள் சிரிக்கின்றன. ஊர் பெருங்கிணற்றில் நீச்சல் அறியாமல் விழுந்தவன் கிணறு முழுவதும் கொப்பளிக்குமாறு நீரிலிருந்து காற்று குமிழ்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். மேகங்கள் உள்வாங்குகின்றன. கலவரத்தில் கொலை உண்டவன் பசியால் துடிதுடிக்க இதயம் படபடக்க இரு கைகளை கூப்பியபடி அழுகிறான். அந்த பாடல் எரியும் நகரம் எங்கும் ஒலிக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு வரி இந்த கவிதையில முடியுது. தழலின் ஓசை அடங்குவதா இல்லை அப்படின்னு ஒரு வரி இருக்கு. இந்த ஒரு வரி மட்டும் ஒரு ரெண்டு வரி இடைவெளி விட்டு இந்த வரி இருந்திருந்தா இந்த கவிதை இன்னும் வேற ஒரு தளத்துக்கு போயிருக்கும். தழலின் ஓசை அடங்குவதா இல்லை அப்படின்ற அந்த ஒற்றை வரி வந்து முழு இந்த பதாகைன்ற கவிதையும் தாங்கி நிற்குது. அது அந்த ஒற்றை வரி தான் அந்த முழு கவிதைக்குமான ஒரு ஆன்மாவா இருக்கு. அது ஒரு ரெண்டே ரெண்டு இடைவெளி விட்டு அந்த வரி இருந்திருந்தா இந்த கவிதை வந்து வேற எங்கேயோ போயிருக்கும். இந்த கவிதை வந்து எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதையா இருக்கு இந்த தொகுப்புல. இந்த தொகுப்பு வந்து ரொம்ப அழகா இந்த ரெண்டு தொகுப்பையுமே அழகா பதிப்பிச்சிருக்கிற டிஸ்கவரிக்கு வந்து நாம நன்றி சொல்லணும். ஏன்னா புத்தகத்தை கையில தொடும்போதே பழைய அண்ணா பதிப்பகத்தோட புத்தகத்தை தொடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அதனால இவர் வந்து சென்னையில இருந்ததுனால ரொம்ப ஈஸியா வந்து இந்த வேலைகள்லாம் முடிச்சிருக்காரு. அதனால திரும்ப சென்னைக்கே போகணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி.
இதை நாங்கள் வாழ்த்துறையாக எடுத்துக்கொள்வதா அல்லது வேற ஏதேனும் சாபமாக எடுத்துக்கொள்வதா? நன்றி அண்ணா.